கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அதை எலிசா கண்டு, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு இரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று புலம்பினான். அவனை அப்புறம் காணாமல் தன் வஸ்திரத்தை பிடித்து 2 துண்டாக கிழித்தான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் அவரை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று விரும்புகிற தேவனாக காணப்படுகிறார். இங்கே நான் வாசித்த இந்த வசனம் எலியா தீர்க்கதரிசியும் எலிசா தீர்க்கதரிசியையும் பற்றினதுமாய் இருக்கிறது. எலியா தீர்க்கதரிசிக்கு உதவி செய்த மனுஷன்தான் எலிசா தீர்க்கதரிசி. ஒரு நாள் எலியாவும் எலிசாவும் கில்காலுக்கு புறப்பட்டு போனார்கள். அங்கே போன பொழுது எலியா எலிசாவை பார்த்து சொன்னார், தேவன் என்னை பெத்தேல் மட்டும் போக அனுப்புகிறார் என்று. அப்பொழுது இந்த எலிசா சொல்லுகிறார், நான் உம்மை விடுகிறதில்லை என்று உம்முடைய ஜீவனையும் கர்த்தருடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றார். அப்பொழுது 2 பேரும் பெத்தேலுக்கு போனார்கள். அப்பொழுது அந்த பெத்தேலில் இருந்த தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவை பார்த்து, உன்னுடைய எஜமானனை இன்று தேவன் எடுக்க உன்னை விட்டு பிரிக்கப் போகிறார் தெரியுமா என்று கேட்டபொழுது, எனக்கு தெரியும், சும்மா இருங்கள் என்று சொன்னான். அப்படியே பின்னும் எலியா எலிசாவை பார்த்து, தேவன் என்னை எரிகோ மட்டும் போக அனுப்புகிறார், நீ இங்கே இரு என்று சொன்னார். அப்பொழுது இந்த எலிசா திரும்பவும், நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று பிடிவாதமாய் பிடித்து சொன்னார். அப்பொழுது அங்கேயும் எரிகோவில் இருந்த சில தீர்க்கதரிசிகள், உன்னுடைய எஜமானனை இன்று உன்னை விட்டு தேவன் எடுக்கப் போகிறார் என்று தெரியுமா என்று கேட்டதற்கு எலிசா சொன்னார், எனக்கு தெரியும், சும்மா இருங்கள் என்று. பின்பு எலியா எலிசாவை பார்த்து, தேவன் என்னை யோர்தான் மட்டும் போக சொல்லுகிறார் என்று. அதற்கும் எலிசா, நான் உம்மை போக விடுகிறதில்லை என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டும் உம்முடைய ஜீவனை கொண்டும் சொல்லுகிறேன் என்று சொன்னார். அப்பொழுது யோர்தான் நதி கரையில் எலியாவும் எலிசாவும் வந்த பொழுது எலியா தன்னுடைய சால்வையை எடுத்து முறுக்கி தண்ணீரை அடித்த போது அந்த யோர்தான் நதி ரெண்டாக பிரிந்தது. அவர்கள் 2 பேரும் உலர்ந்த தரை வழியாக கடந்து நடந்தது போல நடந்து யோர்தானுக்கு அக்கறைப்பட்டார்கள். அப்பொழுது எலியா எலிசாவை பார்த்து, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேளென்றார். அப்பொழுது எலிசா, உம்முடைய ஆவியின் வரம் இரட்டிப்பாய் எனக்கு வேண்டும் என்று சொன்னார். அதற்கு எலிசா, நீ அரிதான காரியத்தை கேட்டாய், நான் உன்னை விட்டு எடுபடும் பொழுது நீ என்னை பார்த்தால் அது உனக்கு கிடைக்கும் என்று சொன்னார். அப்படியே இரண்டு பேரும் பேசிக்கொண்டு போகும் பொழுது வானத்திலிருந்து அக்னி ரதங்களும் அக்னி குதிரைகளும் வந்து இரண்டு பேரையும் பிரித்து எலியாவை சுழல் காற்றிலே மேலே எடுத்துக்கொண்டு போனது. அப்பொழுதுதான் எலிசா சொன்னார், என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாயிருந்தவரே என்று புலம்பினார். அப்பொழுது அங்கே எலியாவின் மேலிருந்த சால்வை கீழே விழுந்தது. அதை எடுத்துக்கொண்டு போய் திரும்பவும் எலிசா தனியாக யோர்தானைக்கு பக்கத்தில் வந்த பொழுது அந்த எலியாவின் சால்வையை கொண்டு யோர்தானை அடித்த போது அது திரும்பவும் சால்வையை பிடித்து கொண்டு எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்த போது யோர்தான் ரெண்டாக பிரிந்தது. அப்படியே எலிசா யோர்தானுக்கு இக்கரைப்பட்டார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இதிலிருந்து நாம் படிக்க வேண்டியது என்னவென்றால், எலிசா எலியாவை விடாமல் எப்படி பற்றி கொண்டாரோ, அதன் நிமித்தம் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்று கொண்டாரோ, அதே போன்று நாமும் நம்முடைய தேவனை ஒருபோதும் விட்டு விடவே கூடாது. அவரை பற்றி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தேவனுடைய ஆசீர்வாதங்களை, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நான் கேட்கிற காரியங்கள் நமக்கு கிடைக்கும். அதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் எலிசா எலியாவை பற்றி கொண்டது போல நாங்களும் கர்த்தரை பற்றி கொண்டு ஆசீர்வதிக்கப்பட, இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.